வணக்கம். ஸ்ரீ. மனசையும் தியானத்தையும் ஒருநிலைப்படுத்த முடியுமா, பிரிக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. இரண்டும் வெவ்வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். அதாவது மனச ஒருநிலைப்படுத்தி நாம நம்முடைய செயல்ல சிந்தனையில ஒரே எண்ணத்தோட ஆத்மார்த்தமாக அதை செயல்படுத்தி வலிமை அடைந்து வலிமை அடைந்த பின்னாடி அதை ஸ்ட்ராங்கா பிடிச்சு வைக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மனசை அலைபாய விடாம கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு தியானம்ங்கிற நிலைக்கு கொண்டு போறதே. இந்த மனசையும் தியானத்தையும் பிரிக்க முடியாது. ரெண்டும் வேறு வேறு இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா சில நேரத்தில் இரண்டும் வேறு வேறு. மனச முதல்ல ஸ்ட்ராங் படுத்தணும், அமைதிப்படுத்தணும், சிந்தனைய ஒரே இடத்துல சிந்தனை வச்சு செயல்படுத்தணும், அதை வலிமைப்படுத்தணும். வலிமைப்படுத்தும் பொழுது அதனுடைய பாசிட்டிவான வேவ்ஸ் வேற எங்கேயுமே போகாது. உங்களை சுத்தி ஒரு வட்டம், அந்த இடத்துக்குள்ள நீங்க ஒரு இடத்துல உட்காரும் பொழுது அதனுடைய தன்மையானது தியான நிலைக்கு கூட்டிட்டு போகும். அதுதாங்க ஆன்மீகம். இப்ப சாதாரணமா ஒரு குளத்தை பாக்குறோம். குளத்துக்கு அடியில என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா குளத்தோட மேற்பரப்புல பார்க்கும்போதே நிறைய அப்படியே ஒரு கல்லை வீசுனா அப்படியே அலை அலையா வரும். நிறைய குப்பைகள் இருக்கும், நிறைய இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பொழுது அப்போ குளத்துக்குள்ள இதுதான் இருக்கு அப்படிங்கிறது தெளிவான ஒரு சிந்தனையை நீங்க கொண்டு வர்றதுதான் அந்த ஸ்ட்ராங்கான வலிமையான பகுதி தான் தியானம். அந்த வலிமை அடைஞ்சு அந்த இடத்துல உட்கார்ந்து குளத்துல மேல கலங்கி இருக்கு, குப்பை இருக்கு, அலை அடிக்குது. இந்த மாதிரி இருந்த பின்னாடி அது அமைதியாகுது இல்லையா? அமைதியான பின்னாடி அதுக்கு அடியில இருக்கக்கூடிய நீர்ப்பரப்பு அதை தெளிவாக நம்முடைய கண்களால் பார்க்க இயலும். எதன் மூலமாக? தியானத்தின் மூலமாக, மனசின் மூலமாக நிச்சயமாக ஒருவரால் பார்க்க இயலும். அப்ப எந்த இடத்துல இருக்கோம்? நாம நம்முடைய மனசுல நிறைய குழப்பம், மன அழுத்தம், மனசு குழப்பம், நிம்மதி இல்லாம சங்கடங்கள், சண்டைகள், சில வேண்டாத விவாதங்கள், விதண்டாவாதங்கள், வேண்டாத வார்த்தைகளை கேட்கறது. நல்ல விஷயங்களை பார்க்கலாம், நல்ல விஷயங்களை கேட்கலாம், நல்ல விஷயங்களை பேசலாம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு அனைத்தும் நல்லதாவே நடக்கும். சில பேர் நமக்கு சாபம் விடுவாங்க, நீ என்ன நினைச்சாலும் நடக்காது, நீ அப்படி இப்படி அப்படின்னு மண்ணை வாரி தூத்துறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் சில பேர்த்தால நடக்கும்போது நாம ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுவோம். என்னடா இது, நாம எவ்வளவுதான் நல்லா ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணினாலும், நாம நல்லவங்களாவே இருக்க முயற்சி பண்ணினாலும், நமக்கு சில நேரத்துல சில சங்கடங்கள் மற்றவர்கள் மூலமா வருதே, என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்பதான் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு தூண்டு, ஒரு துணைக்கோளாக, ஒரு குச்சியாக, ஒரு ஊன்றுகோலாக உதவி செய்வது தியானம். அந்த மனசை நிலைப்படுத்தி கொண்டு ஒரு இடத்தில் உட்கார வைப்பது தியானம். எதையுமே நீங்க யோசிக்க வேண்டாம். ஒரு இடத்துல உட்காருங்க, மனசை எங்கேயும் அங்கேயும் எங்கேயும் விடாம ஒரு இடத்துல கட்டுப்பட்டு கட்டுப்படுத்தி இறுக்கி பிடிச்சு உட்கார வைங்க. பாதுகாக்கிறது, ஒருத்தரை முழுமையா ஒருத்தர் மேல அன்பு வச்சா அவங்கள பாதுகாக்கணும்னு நம்ம நினைப்போம். அவங்க நம்மளை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, அவங்க நம்ம மேல அன்பா இருக்கணும், பாசமா இருக்கணும், பிரியமா இருக்கணும், அதுவும் நம்ம குடும்பம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோட இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி அந்த அன்புங்கிற அந்த விஷயம்தான் மனசு. அந்த மனசுல வேண்டாத குப்பைகளை சேர்க்கும் பொழுது, வேண்டாத விஷயங்கள் சேரும் பொழுது மனசானது குப்பையாக மாறும். அப்ப சில சங்கடங்கள் உருவாகும், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதனால அந்த மனசை சரி செய்வதற்கு உகந்த வழிதான் தியானம். அந்த தியானமும் மனசும் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து அமைதியா இருக்கும்போது உங்களால எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். இதுதான் இந்த குறிக்கோள் தான், இந்த சிந்தனை தான் எனக்கு இருக்கு, நான் இப்படி இருக்கணும், நான் இப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணமானது உங்க மனசுல அனித்தரமா வந்தா போதுங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. அதுதானே ரொம்ப முக்கியம். அதனால போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், எதையுமே கவலைப்படாதீங்க. நல்ல விஷயங்களை யார் எப்பொழுது செய்தாலும் இந்த பிரபஞ்சமானது அதை ஏற்றுக்கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு திறமை இருக்குன்னா அதை வெளிப்படுத்தக்கூடிய நேரங்கள் எத்தனை இருந்தாலும் உங்களுடைய நேரம் காலமும் சரியான முறையில இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த விஷயமானது பிரபஞ்சத்தின் மூலமாக நிச்சயமா கேது பகவான் மூலமா கிடைக்குங்க. ஆன்மீகங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. பக்குவப்படணும், நிறைய பக்குவப்படணும், நிறைய அடி வாங்கணும், நிறைய கஷ்டப்படணும், அவமானப்படணும், அசிங்கப்படணும், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. இதையெல்லாம் தாண்டி வரணுங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிடலாம். ஷாய்.